ஏ பிள்ளைகளா, எங்கே இருக்கீங்க? நேரம் ஆச்சு, கிளம்பலையா? கிளம்பியாச்சுமா, போலாமா? ஆளை கால்மையாக தான் கூப்பிட்டேன், கிளம்பலாம். சரி வாங்க. மது எங்க? இந்த இங்கே உட்காந்துருக்கேம்மா. என்னடி சாப்பிட்டாச்சா? நைட்டு சாப்பாடு என்ன செஞ்ச? நைட்டு இட்லி ஊற்றி தக்காளி சட்னி பண்ணேன்க்கா. நீ என்ன பண்ண? சப்பாத்தியும் குருமாவும் வச்சேன்டி.
ஏட்டி, கொண்டக்காரி அக்கா எப்போ வராக? அவங்க நாளைக்கு காலையில் வந்துடுவாங்க.
கொஞ்சம் இருக்கா, கொண்டக்காரியை பற்றி பேசிகிட்டு இருக்கா, என்னன்னு கேட்போம். ஏக்கா அங்கே பாரு யார் போகிறான்னு. இவங்க எங்கே போயிட்டு வராங்க நைட் நேரத்தில்? நீங்கள் எங்கக்கா நைட் நேரத்தில் போயிட்டு வரீங்க? காளிக்கிட்ட துணி தைக்க போயிருந்தோம். சரி சரி, காளி அக்கா நல்லா துணி தப்பாங்க என்னக்கா? நல்லா தப்பாக. கொண்டக்காரி அக்காவை பற்றி பேசிக்கிட்டு இருந்தீங்களே, என்ன சங்கதி? நாங்கள் ஒன்றும் கொண்டக்காரி அக்காவை பற்றி பேசலையே. இல்லை, பேசுன மாதிரியே இருந்ததே, அதான் கேட்டேன். சரிக்கா வா போகலாம். எப்படி தான் கேட்குதோ அக்காலும் தங்கச்சிக்கும். சரி விருட்டி பார்த்துக்கலாம். என்னக்கா மாடு பற்றிட்டு வரையிலோ? ஆமாம் ஸ்னேகா. கொண்டக்காரி அக்கா வராங்க தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரியாதே. கொண்டக்காரி அக்காவோட குழந்தை குழந்தை மொண்டாட்டிக்கு இந்த விஷயம் தெரியாதுக்கா. அவ வர்றதே அது தெரியாமலே இருக்கட்டும். அவ மாசா வந்து இறங்கணும், அப்போ தான் அவன் மூஞ்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்படி சொல்லுங்கக்கா, அதான் சரி. சரிப்பா நான் வாரேன் என்ன. சரிக்கா.